நாங்கள் கோயிலை காமிக்கிறோம் உங்களுக்கு.
என்ன மேடம், மெதுவாக இறங்கலாமா?
Adihilngaeshwarar
மெதுவாக கிளம்பலாமா? மெதுவாக கிளம்பலாம்.
ஒன்றும் வாய் குளிக்கல, யூரின் போகல, பாத்ரூம் போகல,
நம்ம குளிக்கணும்ல. எல்லாம் அங்கே போய் குளிச்சு குளிச்சு
வில்வாட்டிலா
முடியான்ட்டாங்க.
இந்த இந்த இதுக்கு மட்டும் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
நான் தண்ணி வாங்கி ஒருத்தர்ட்ட வாயை மட்டும் கொப்பளிச்சிருக்கேன்.
சார் இந்தாங்க ஃபோட்டோ வச்சுக்கோங்க.
ஆ
மெதுவாக நல்லா இருக்கு.
இந்த ஆலயத்துக்கான கையேந்தும் நடவடிக்கை.
நான் உங்களுக்காக தான், நாட்டுக்காக தான் வந்தேன்.
ஏங்க, இந்த கோயில் நவகிரக இது கட்டுறாங்களாம், அதுக்கான காணிக்கை இன்னும்
நவகரை கட்டியாச்சு, மேலே ஷெட்டு போகிறதுக்காக ஒரு ஆலயம்.
காணி உங்களால் ஆனது. சரி, அங்கே வந்து கூட கொடுத்துங்க.
சரி, அங்கே கொடுங்க, அங்கே கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து ரூபா கொடுத்தாக்கா ஒரு ரூபா கொடுத்தாலும் சரி, கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, எல்லாமே அப்பனுக்கு தான் சொந்தம்.
சார் சார் சார், காணிக்கை எழுந்துறாரு. அந்த நவகிரக கோயில் ஷெட்டு கட்டுறதுக்காக உங்களால் ஆனது என்ன?
நீங்கள் அப்படியே கிளம்பலாம் வாங்க. வாங்க
போலாங்கிறாங்க, வாங்க.
வில்வாய்க்கு வில்லு வாங்கிங்களா?
வாங்க இப்போ கிளம்பலாம்.
வில்லு வாங்கிங்களா?
அது பீமன் கட்டின செவன் பீமா பீம் சிவன்.
வீட்டில் இருக்கு. ஒன்று ஒரு ஒரு ரூபாய் காயின் வச்சு வாசலில் கட்டலாம், இல்லை சாமி படத்தை ஒரு ரூபா வச்சு தான் கட்டணும்.
இப்போ நானும் மூணு தடவை சொல்லிட்டேன் போகலாம் போகலாம்.
சிவா, இந்த வில்வே இங்க பாருங்க, இங்க வாங்க, அர்த்தம் சொல்றேன் பாருங்க.
திடீர்லாம் வராது, மெதுவாக தான் வரும்.
வில்வேலிய
ஏங்க ஒரு நிமிஷம் இங்கே கேளுங்க அவர் சொல்கிறத.
இங்க வாங்க, வில்வேலிய சாதம் நினைக்க கூடாது. கோடி ரூபாய் பூ கொடுத்தாலும் அவருக்கு ம மயங்காத ஒரு மனுஷன் ரெண்டு வில்வேலிக்கு மயங்கின்னு வரம் கொடுத்தவர். அதனால வில்வேலி வீட்டில் இருக்கும்போது ஒரு ரூபா அதை வச்சு முடி போட்டு நட்டம் வைங்க, இல்லை வாசலை கட்டுங்க. ஏன்னா அதுதான் அதிகம். ஏன்னா வில்லு வைக்கணுமே போட்டுக்கூடாது. ஒன்று சாமி படத்தில் ஒரு ரூபா வச்சு தான் வைக்கணும். அப்போது மகாலட்சுமி கூட இருப்பான். வில்லு அவரால் இருந்தாலும் மகாலட்சுமி கூட இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து செல்வ ஐஸ்வர்யமே கிடைக்கும்.
திருந இது திருநீரோட அதை வைக்கலாமா?
வைக்கலாம்.
வில்லுவத்தை
ஏய் விடு.
பார்த்து இதாகாது, வராது, இரு இரு. ஆ வந்துருச்சா? ஓகே.
அதான் இப்போ விளக்க சொல்லும் போது யாரும் இருக்க மாட்டீங்க. வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு ஒரு மஞ்சள் துணி இருந்தால் மூட்டை கட்டி ஒரு ரூபா வச்சு சாமி படம் வைங்க, இல்லை வாசலில் கட்டுங்க. எல்லா ஐஸ்வர்யம் தேடி வரும். வில்வேலையை ஒதுக்கிற.